அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்ம எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு திக்ரை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நமது தேவைகள் நமக்கு கபூல் ஆகிரணும், நம்மோட கவலை எல்லாமே அல்லாஹ் லேசாக்கிரணும், இன்னும் நம்ம மற்றவர்கள் முன்னிலையில் மதிப்பும் மரியாதையோடு நம்ம வாழணும் அப்படிங்கிறது தானே. இந்த தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நான் சொல்ல போகிறேன். இன்னும் இந்த திக்ரை நம்ம குளித்த உடனே வழமையாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அறியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துவானா. அதாவது இந்த விஷயம் அது சரியா தவறா, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இந்த விஷயத்தை நம்ம செய்யலாமா வேணாமா, இது போல சந்தேகங்களுக்கான தீர்வு நம்மோட உள்ளத்திலேயே அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துவானா. இந்த திக்ரு அல்லாஹினுடைய ஒரு சிறந்த திருநாமம் தான். ஆனால் நம்ம இதை எந்த நேரத்தில் ஓதுறோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒரு திருநாமத்தை நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனேயே நீங்கள் நின்று கொண்டே கூட 100 முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களோட தேவைகளை கபூலாக்கிடுவான். நீங்கள் எப்படி தூய்மையாக இருக்கீங்களோ, குளிச்சுட்டு வந்து எப்படி நம்ம தூய்மையாக இருப்போமோ அதே போல் நம்மோட உள்ளத்திற்கும் அல்லாஹ் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி நம்மோட கவலைகள் எல்லாத்தையுமே அப்படியே நமக்கு மகிழ்ச்சியாக மாற்றித்தர்றான். இதை விட நமக்கு வேற என்ன ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்க முடியும்? நம்மளோட கவலைக்கு பதிலாக அல்லாஹ் நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சியை மாற்றிட்டான் அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. இன்னும் மற்றவங்க முன்னிலையில் அல்லாஹ் நமக்கு மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்துவானா. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம் யா முஹைமினு, இதனுடைய பொருள் பாதுகாக்கக்கூடியவன், அரவணைக்கக்கூடியவன். இந்த ஒரு திருநாமத்தை மட்டும் நீங்கள் 100 முறை திக்ரு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு பாருங்க, சில நாட்களில் உங்களை எல்லோருமே மதிப்பு மரியாதையோடு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களோட சின்ன சின்ன தேவைகள் எல்லாமே கபூலாக தொடங்கிரும். உங்களோட பிரச்சனை எல்லாமே லேசாகிரும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நிர்பாக்கியத்தை நம் அனைவருக்குமே தந்தருள வேணும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.